ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க செடிகளின் பராமரிப்பை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பாருங்கள், உங்களுக்கு வந்து முள்ளங்கி நாற்று பிடுங்கி நட்டதை உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா புடலங்காங்க. புடலங்காய் கொடி பிடுங்கி நட்டதும் பாருங்கள் நல்லாயிருக்கு. ரெண்டு பேக்கை முள்ளங்கி நட்டதை பாருங்கள், ரெண்டு பேக்குமே நல்லாயிருக்கு. இன்னுமே இதில் வந்து விதை வந்து இன்னும் களைஞ்சி விடணுங்க. இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் வளரட்டுன்னு வெயிட் பண்ணியிருக்கிறேங்க. இது பார்த்திங்கன்னா குடமிளகாங்க, அதாவது பச்சை கலரில் குடமிளகாங்க. ரெண்டு செடி நட்டு வச்சுருக்குறேங்க, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன சின்ன சைஸ் மிளகாங்க. சின்ன சைஸ்லேயே செடியிலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ காய் வச்சுருக்குது பாருங்கள். இந்த ரகம் பார்த்தீங்கன்னா அதாவது இடத்த உடனே காய் வச்சிருதுங்க, பூ வச்சு காய்ச்சி காய் வச்சிருதுங்க. ரொம்ப பெருசாக வளர்றது இல்லைங்க. பாருங்கள், ரெண்டு புடலங்காய் செடியுமே நல்லா இருக்குது பாருங்கள். இந்த பேக்கிலையும் நான் வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லா செடியுமே நம்ம நட்ட செடி புடலங்காய் எல்லாமே நல்லா இருக்குதுங்க. எதுவுமே பட்டு போகலை. எல்லா செடியுமே நல்லா அழகாக வளர்ந்துருக்குதுங்க. இப்போ மழை மூணு நாளாக தொடர்ந்து பெய்யவும் உங்களுக்கு செடி வந்து இன்னுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க செடி. இன்னும் அடுத்த வாரம்னும் போது நம்மளுக்கு வந்து கொடி நல்லா ஏறிடுங்க பாருங்கள். பீன்ஸும் பாருங்கள் நல்லா இருக்குது செடி. மூணு செடியுமே விட்டுட்டுங்க, பேக்கில் இருக்கட்டும்னு விட்டுட்டேன். வரக்காய் வரட்டும்னு விட்டுட்டேங்க. பாருங்கள், காலிஃப்ளவர் பூவும் பாருங்களா கொஞ்சம் பெருசாகிடுச்சு பாருங்கள். இன்றைக்கி நான் என்ன வேலை செஞ்சுருக்கேன் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நூக்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய் நல்லா பெருசாக ஊறுதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் மாதிரி தாங்க தெரியுது இந்த செடியும். காய் பாருங்கள் கொஞ்சம் பெருசாகுது பாருங்கள். உங்களுக்கு அப்படியே என்னுடைய தோட்டத்தையும் காமிச்சிட்டு நான் என்ன வேலை செஞ்சுருக்கேன் அப்படின்றதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறேங்க. ரெண்டு பே ரெண்டு கமெண்ட் வந்துருந்தது ட கொடுத்துருக்கீங்க, அதுக்கும் நான் வந்து ரிப்ளை கொடுத்துருக்கேன் அந்த வீடியோவில் பாருங்கள். தக்காளி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வச்சுருக்குதுன்னு. ரெண்டு செடி தாங்க தக்காளி செடி கிடச்சது என்னால் வளர்க்க முடிஞ்சிச்சு. ஆறு பேக் போட்டதில் ரெண்டு செடி தாங்க கரெக்டாக வந்திருக்குது பாருங்கள். எவ்வளோ காய் வச்சுருக்குது பாருங்கள். இப்போ லைபீரியா தக்காளியும் நான் பிடுங்கி நடணுங்க. பேகு காலி இல்லாததுனால கம்முன்னு விட்ருக்குறேங்க. இப்போ வந்து இந்த வாரம் சனி ஞாயிறுக்கு தான் கத்திரி செடி தான் பழைய கத்திரி செடியில் ஒரு ரெண்டு செடி எடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க. ரெண்டு பேக் காலி பண்ணிவிட்டு அந்த லைபீரியா தக்காளியை நட்டு வச்சிடலாமான்னு பார்க்குறேங்க. ஏன்னா கத்திரி செடி இப்போ நிறைய காய் கொடுக்கறதுனால ஒரு ரெண்டு பேக் பழைய செடியை எடுத்துடலாமான்ட்டு பார்க்குறேங்க. பாருங்கள், இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குடமிளகா தாங்க. நெய் மிளகா பாருங்கள். இன்றைக்கி நெய் மிளகாவும் பூ வச்சுருக்குதுங்க. உங்களுக்கு அதையும் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். நெய் மிளகாவும் முல்லைப்பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலேசியா கோவாக்காய் கட்டிங்ஸ் வாங்கி வச்சேன் பார்த்தீங்களா, அது நல்லா வளர்ந்து கொடி எட்டிடுச்சுங்க.
நல்லா பக்க கிளைங்களாம் நிறைய வருதுங்க. அதுதான் சரி எல்லாம் ஒன்றோட ஒன்று கொடி ஏறிட்டோன்னு சொல்லி சுருட்டி விட்றேங்க. அதில் பாருங்க கொடியை பிடிச்சிருச்சு, சூப்பராக வளருதுங்க. நம்ம மாடி தோட்டத்துலேயும் மலேசியா கோவக்காவையும் அறுவடை பண்ணி உங்களுக்கு காட்டுறதுக்கு தாங்க இந்த வேலை செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறமேட்டுக்கு கள்ளி முளையான் செடியை வந்து இப்போ நான் ஆர்டர் போட்டிருக்கேங்க. கள்ளி முளையான் வந்து அதுவுமே உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேங்க. அது வந்ததும் உங்களுக்கு காட்டுறேன் நான். அப்புறம் ஒரு சிஸ்டர் கமெண்ட்டு கேட்டிருந்தீங்க, கட்டெரும்பு செடிங்களை என் பின் பீக்கன் செடியில் வந்து கட்டெரும்பு வருதுங்க, என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. பீக்கங்காய் செடிக்கும் லாங் பீன்ஸுக்கும் கண்டிப்பாக கட்டெரும்பு வருங்க. அதுக்கு தாங்க நான் சொல்கிறது, அந்த கத்திரி செடி பவுட்ரு வந்து உங்களுக்கு பேக்கெட்டை வந்து நான் வீடியோவில் ஒரு தடவை காட்டுறேன். நீங்கள் அதை வந்து ஒரு உரக்கடையில் இல்லைன்னா மருந்துலாம் விற்குவாங்க பாருங்கள், அந்த கடையில் அந்த பேக்கெட் கிடைக்குங்க. அந்த பேக்கெட்டினுடைய ஃபோட்டோவை காமிச்சு அந்த மாதிரி பேக்கெட்டினுடைய பவுட்ரு வாங்கிக்கிங்க. வாங்கி ஒரு காட்டன் கிளாத்தில் நான் எப்படி டேப் பண்ணி காட்டுறேன்றதை அதையும் உங்களுக்கு ஒரு வீடியோவில் காட்டுறேங்க. அதுக்கு நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு அதே மாதிரி உங்களுடைய கார்டன்லேயும் அந்த எறும்பு இருக்கிற செடிக்கு லைட்டாக டேப் பண்ணுங்கள். உங்களுக்கு எறும்பு ஒரு மூணு நாளைக்கு விட்டுருங்க அதை. அதுக்கப்புறம் கழுவி விட்டுருங்க செடியை. எறும்பு அவ்வளோவா தொல்லை பண்ணாதுங்க. நம்ம பேனோ இல்லை கள்ளிப்பூச்சியோ வந்தால் மட்டும்தாங்க அந்த எறும்பு தொல்லை ஜாஸ்தியாக இருக்கும். பாருங்கள் சுரக்காய் பிஞ்சு பாருங்கள் எப்படி எடுத்துருக்கு பாருங்கள். இல்லை உள்ளேலாம் கூட இருக்குதுங்க. பூசணிக்காவும் பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்சு வச்சுருக்குதுங்க. அதுக்கும் என்ன பண்ணியிருக்கேன் இந்த முறை அதுக்கும் ஒரு கவர் போட்டு விட்டுட்டுங்க. ஏன்னா அதுவும் இப்போ கடிச்சிருச்சுன்னா வீணாக போயிடுன்றதுனால அதுவும் பாருங்கள் கவர் போட்டு இப்போ மூடி வச்சுருக்கேன். நம்ம கொடியில் வளர்த்துறதுனால காய் வித்து சேதாரம் ஆகிடுதுங்க பூசணிக்காய் பொறுத்த வரைக்கும். அதனால தான் சரி அதுக்கு மறுபடியுமே அழகாக ஒரு காயை அறுவடை பண்ணதுனால இதையும் அறுவடை பண்ணணுன்றதுனால ஒரு கவர் போட்டு வச்சுட்டேங்க. ஆனால் பூசணிக்காய் உண்மையிலே சூப்பராக இருந்ததுங்க. நல்லா மாவாட்டம் டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. அதாவது நம்ம மாடி தோட்டத்தில் விளைஞ்சி நம்ம சாப்பிடும்போது அதனுடைய டேஸ்ட்டும் சுவையும் வேறேன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு ரசித்து சாப்பிட்றோம். நம்ம சாப்பாட்டை வந்து ரசித்து சாப்பிட்ற மாதிரி ஒரு உணர்வு நம்மளுக்கு வருதுங்க. பாருங்க கொடி எந்த அளவுக்கு நாலு கம்பி எக்ஸ்ட்ரா கட்டினிருந்ததும் இப்போ சேர்ந்து ரப்பிக்கிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு கொடி வந்து இப்போ நான் கட் பண்ணி விட்டுட்டேங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா சுரக்காய் கொடியுடைய இலைய நான் கட் பண்ணி விட்டு இதை வந்து இப்போ உங்களுக்கு காட்டியிருக்கிறேங்க. ஏன்னா இப்போ பாருங்கள் கீழேலாம் பார்த்தீங்கன்னா கொடியெல்லாம் பாருங்கள், அவரைக்காய் கொடியெல்லாம் இலைங்கெல்லாம் கட் பண்ணி விட்டுருக்குறோம் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம சுத்தம் பண்ணி வச்சுக்கணுங்க. இல்லைன்னா வெயில் வந்து அதுக்கு படாதுங்க.
கீழே இருக்கிற பேக்குங்களுக்கெல்லாம் வெயில் இல்லாததுனால அது நல்லா மூழுக, அதாவது வளர்ச்சி கம்மியாக போயிடுங்க. அதனால் கொஞ்சம் இலைங்க தேவையில்லாத இலையெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி கொஞ்சம் காத்தோட்டமாக வச்சுக்கணுங்க செடியை. இப்போ கத்திரிக்காய் செடியுமே அப்படி தாங்க நான் வச்சுருக்கேன். அதுதான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் பராமரித்தது என்ன அப்படின்றது தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறேங்க. நேற்று வந்து அதெல்லாம் கட் பண்ணி செடிங்களெல்லாம் அந்த பேக்கிலே போட்டு விட்டுட்டேங்க. அந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே தூக்கி தொலைவாக போட வேண்டாங்க, அந்தந்த பேக்கிலே போட்டு விட்ருங்க. ஒரு வாரம் நல்லா காயிட்டும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விதைக்கி விட்ருக்குறேங்க. பீக்கங்காவை வந்து விதைக்கி விட்ருக்குறேங்க. இந்த காயினுடைய டேஸ்ட் நல்லா இருந்தது, அதனால் சரி ஒரு காய் விதைக்கு விடலான்ட்டு விட்ருக்குறேங்க. ஏன்னா பீக்கங்காய் பார்த்து பார்த்தீங்கன்னா லாங்காக தான் என்கிட்ட இருந்ததுங்க. சரி இது வந்து குட்டியாக நல்லா இருக்குதுங்க, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது, சீக்கிரம் சீக்கிரம் காயும் வருதுங்க. அதனால தான் சரி இந்த ரகத்தில் விதை கொஞ்சம் எடுத்துக்கலான்னு சொல்லி விதைக்கு விட்ருக்குறேங்க. பாருங்கள், ஒயிட் கத்திரிக்காய் எவ்வளோ காய் வச்சுருக்குது பாருங்கள். நல்லா கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக இருக்குதுங்க. அதாவது செடி பூரா காயாகவே தொங்குதுங்க இந்த ஒயிட் கலர். ஆனால் உண்மையிலேயே இந்த ரகம் நல்லா இருக்குதுங்க. ஒயிட் கலரில் வால் கத்திரிக்காய் நல்லா இருக்குதுங்க. அதாவது காய் நம்மளுக்கு வந்து நிறைய வேணும், நிறைய க வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஒயிட்டு வால் கத்திரிக்காய் வைக்கலாங்க. இப்போ நான் எதுக்கு இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம எந்தெந்த கத்திரிக்காய் நிறைய வைக்கிது, பூச்சடிக்காத இருக்குது, அதெல்லாம் பார்த்து நம்ம அந்த ரகத்தை பயிரிட்டோம்னா நம்மளுக்கு வந்து விளையறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறதுங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயலட் கத்திரிக்காவும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் எதுக்கு இந்த செடிங்களை இப்படி தூக்கி தூக்கி காட்டுறேன் அப்படின்னா, இலைக்கு அடியில் எந்த ஒரு பேனோ எந்த ஒரு மாவு பூச்சி தொல்லையோ இல்லை அப்படின்றதுக்கு தான் உங்களுக்கு செடியை வந்து நான் வந்து க்ளோஸ்அப்லேயும் காட்டுறேன், செடியை வந்து இலைக்கு பின்னாடி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி விடும்போது நீங்கள் நல்லா கவனித்து தண்ணி விடுங்க. உங்களுக்கு அந்த பேனு தொந்தரவோ இல்லை அந்த மாவு பூச்சி தொந்தரவோ வராதுங்க. அது இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கட்டெரும்பு தொல்லை வருங்க. கட்டெரும்பு ஒரு செடியில் தடுமாடுது நடமாடுதுன்னாவே அந்த செடியில் ஏதாவது ஒரு பூச்சி இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து அந்த எறும்பு பா இருந்தாவே நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னாவே அந்த பூச்சை நீங்கள் வந்து தண்ணி விடும் போது அழிச்சிடலாங்க. பாருங்கள், எல்லாமே வந்து சக்கரவள்ளி கிழங்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேக்கில் இப்போ வச்சுருக்குறேங்க. இந்த மாதிரி இப்போ எல்லா செடியுமே பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா இருக்குதுங்க, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. பராமரிக்கணுங்க. அந்த இலைங்கெல்லாம் கட் பண்ணி விட்டு நீங்கள் பராமரிச்சிங்கன்னா தான் அதனுடைய சத்து அந்த காய்க்கு டைரெக்டாக போகுங்க. நிறைய இலைய வந்து நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அந்த இலைக்கே அதிகமான சத்து போயிடுங்க. காய் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வரும். அதனால க கத்திரி செடியாக இருக்கட்டும், எந்த செடியாகவுமே இருக்கட்டுங்க, இலைய அளவாக வச்சுக்குங்க, அளவாக கட் பண்ணி வளர்த்துங்க. அப்படி வளர்த்தும் போது நம்மளுக்கு மாடி தோட்டத்தில் அதனுடைய சத்து வந்து அந்த காய்ங்களுக்கு சீக்கிரம் போய் சேருங்க. இப்போ பாருங்கள், புதன்கிழமை தான் அறுவடை பண்ணேன். ஆனால் இப்போ பாருங்கள், நிறைய கத்திரிக்காய் இப்போ அறுவடைக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். இது எதுக்கு உங்கள்கிட்ட இதை காட்டுறேன் அப்படின்னா, இப்போ சனிக்கிழமை அறுவடை வருங்க, அறுவடை வீடியோ வருங்க உங்களுக்கு, அதையும் பாருங்கள். அதுக்கு தான் உங்களுக்கு இதை காட்டுறேன்.
இது பார்த்திங்கன்னா ஒயிட் லாங் பீன்ஸு உண்மையிலே சூப்பராக இருக்குதுங்க. இதுலேயும் விதை இன்னைக்கு வந்து எடுத்துருக்கு எடுத்து உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். பச்சை லாங் பீன்ஸுக்கும் ஒயிட் லாங் பீன்ஸுக்கும் வித்தியாசம் இருக்குதுங்க. ஏன்னா பச்சை வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய டேஸ்ட் வேறுங்க, இந்த ஒயிட் கலர் பார்த்திங்கன்னா இதனுடைய டேஸ்ட்டு வேறுங்க. அதனால் நான் நினச்சேன் ரெண்டும் ஒரே காய் தான் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேங்க. ஆனால் அது ரெண்டும் ஒரே காய் இல்லை அப்படின்றது விதை எடுக்கும் போது தாங்க எனக்கே தெரிஞ்சிச்சு. விதை பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்குதுங்க காய். அதனால அந்த விதையை வந்து இப்போ நான் தனியாக சேகரித்து வச்சுருக்கிறேங்க இப்போ. ஏன்னா பச்சை கலர் லாங் பீன்ஸு வேறு, ஒயிட் கலர் லாங் பீன்ஸு வேறு அப்படின்றதுனால இது ராஜ்யமாவும் இல்லைங்க. ராஜ்யமா கொட்டை வேறங்க, நான் நட்டது வேறு. இப்போ இருக்கிற கொட்டை பார்த்தும் போது தான் தெரியுதுங்க அது ராஜ்யமாவும் கிடையாது, லாங் பீன்ஸு தான். ஆனால் அது ஒயிட் கலரில் இருக்குது அப்படின்றது எனக்கு இப்போ இந்த விதை எடுக்கும் போது தாங்க எனக்கே தெரியுது. ஏன்னா நான் ராஜ்யமான்னு நினச்சி தாங்க நான் நட்டேன். அது என்னென்னா அது ராஜ்யமா கொட்டை கிடையாதுங்க. இது வந்து கொட்டையே வித்தியாசமாக இருக்குதுங்க. அதையும் உங்களுக்கு ஒரு வீடியோவில் காட்டுறேன். இங்கே பாருங்கள், மூக்குத்தி அவரை எவ்வளோ அழகாக பெருசாக ஆகிட்டு வருது பாருங்கள். ஒரு பூ நல்லா விரிகிற அளவுக்கு பெருசாக இருக்குதுங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா நான் வந்து பறிக்க போகிறது இல்லைங்க, எல்லாமே விதைக்கு தான் விட போகிறேன். ஏன்னா இது கொடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப சன்னமாக இருக்குதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா காய் அதிகமாக இதுக்கு வந்து இன்னும் வைக்குமா வைக்காதான்றது தெரியலிங்க. பார்க்கலாம். ஒரு ஒரு கொஞ்சம் காய் மட்டும் பறிச்சுட்டு மீதி இருக்கிறத அப்படியே விதைக்கே விட்டுறலான்ட்டு இருக்கிறேங்க. மூக்குத்தி அவரையும் பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேக் நட்டுருக்குறேங்க. நாலு பேக்குமே பார்த்திங்கன்னா கொடி வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக வளரலைங்க. கொஞ்சம் ஒரே ஒரு கொடி மட்டும் வளர்ந்து கொடியை பிடிக்குதுங்க. பாருங்கள், இலை பாருங்கள் எவ்வளோ பட்டை பட்டையாக எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சுத்தமாக இருக்கணுங்க இலையை. அப்பப்போ நம்ம செடியை வந்து க இலையை வந்து கமுத்தி பார்க்கணுங்க. செடியை ஏதாவது பூச்சி இருக்கா அப்படின்றத பார்த்து தண்ணி விடும்போது நீங்கள் வந்து அதை நசுக்கி விட்டு தண்ணி விட்டிங்கன்னா வேலை முடிஞ்சிருங்க. கத்திரி செடி பவுட்ரு தெளிக்கிறத விட இது பெட்டருங்க. பாருங்கள், செடிக்கும் பார்த்தீங்களா காய வச்சுருக்குது பாருங்கள். அதுலேயும் பழம் இருக்குது பாருங்கள். அதை நான் பறிக்கலைங்க, குருவிக்குன்னு விட்டுட்டேங்க. அது பாவம், இப்போ எதுவுமே பழம் இல்லைங்க அதுக்கு, அதனால் விட்டுட்டுக்கிறேங்க. பாருங்க, நெய் மிளகாய் பூ வச்சுருக்குது பாருங்க. இப்போதான் ம அரும்பு பாருங்கள், சின்னதாக காய் தெரியுது பாருங்கள். அடுத்த வாரம் போது உங்களுக்கு நல்லாவே வெளியே வந்துடுங்க. நான் திருப்பி காட்டுறேன். நான் பச்சை கத்திரிக்காயும் வால் கத்திரிக்காய் சூப்பராக நிறைய காய் வச்சுருக்குதுங்க இந்த முறை. பாருங்கள், ஒரே செடி தாங்க இது, எத்தனை காய் வச்சுருக்குது பாருங்கள். பச்சை கத்திரிக்காயிலையும் நம்மக்கிட்ட இப்போ குண்டு கத்திரிக்காயும் வச்சுருக்குதுங்க. ஒரு பேக் அது இருக்குதுங்க. அதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள்.
பரவாயில்லைங்க. முதல்ல பச்சையில் குண்டும் இருக்குது, வாலும் இருக்குதுங்க. ஒயிட் கலர் தான் பார்த்தீங்கன்னா குண்டு கத்திரிக்காய் நட்டங்க. ஆனால் அது செடி இன்னும் காய் வைக்கலையா இல்லை வரலையான்னு தெரியலைங்க எனக்கு. ஏன்னா குண்டும் நட்டேன், வாலும் நட்டேன். ஆனால் வால் தான் போயிருக்குது தோட்டத்தில், குண்டு வந்து இன்னும் வைக்கலைங்க. பாருங்கள், இந்த வெண்டைக்காய் செடியும் இதே மாதிரி தாங்க பார்க்கணும். அந்த குருத்தை வந்து நல்லா கவனிக்கணுங்க. அதில் கள்ளிப்பூச்சி இருக்கா இல்லை ம இன்னொரு பூச்சி மொச மொசன்னு ஒரு பூச்சி இருக்குங்க, அதுவும் இருக்குங்க. அதனால அந்த குருத்தன் வந்து நீங்கள் கவனிங்க, அப்பப்போ பார்த்துட்டே இருக்கணுங்க அந்த குருத்தை. இல்லைன்னா வெண்டைக்காய் செடி அப்படியே தேய்ச்சி மாதிரி நின்றுடுங்க. ஒரே செடியில் பாருங்கள், இலையெல்லாம் கட் பண்ணி எப்படி நான் விட்டுருக்குறேன் பாருங்கள். அந்த பேக்லேயே போட்டு விட்டுருக்குறேங்க. இலை வந்து பூச்சி அடிக்காத நல்லா இருக்குதுங்க இப்போ. அதனால் அந்த இலையை வேஸ்ட் ஆக்காத நான் அந்த பேக்லேயே போட்டு விட்டுட்டேங்க. ஒரு வாரம் நல்லா அது வந்து காஞ்ச பின்னாடி அந்த மண்ணுக்குள்ளேயே நான் ரொட்டேஷன் பண்ணி விட்ருவோங்க. அதனுடைய சக்தி அதுக்கு போதுமானதாயிடுங்க. பாருங்கள், இதுதாங்க அது விதை வந்து எவ்வளோ சூப்பராக ஒயிட் கலரில் இருக்கிறதுனால நான் வந்து காஞ்சதுனால அப்படி இருக்கும்னு நினச்சேங்க. ஆனால் விதை பார்த்தா வித்தியாசமாக இருக்குதுங்க உள்ள. வாங்க, அது பாருங்கள், பச்சை குண்டு கத்திரிக்காய் எவ்வளோ சூப்பராக வச்சுருக்குது பாருங்கள். ஒரே பேக்கில் ரெண்டு செடி வச்சு விட்டுக்கிறேங்க. பேக் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பதினஞ்சுங்க. ரெண்டு செ ரெண்டு செடி வச்சுருக்கேன். ரெண்டு செடியுமே நல்லா இருக்குது பாருங்கள். ஒரே ஈவனாக வளர்ந்துருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரே ஈவனாக வளருதுனாவே நம்மளுக்கு சத்து அது கரெக்டாக ரெண்டுத்துக்குமே போகுதுன்னு அர்த்தங்க. ஒரு செடி வளர்ந்து ஒரு செடி வளரல அப்படின்னா அந்த ஒரு செடிக்கு சத்து இழுத்துக்குச்சு, ஒரு செடிக்கு சத்து இழுக்கலைன்னு அர்த்தங்க. இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு செடிக்கும் ஈவனாக வந்து போயிருக்குதுங்க. மழை வந்ததுனால உங்களுக்கு மாடியெல்லாம் ஈரமாக இருக்குதுங்க. பாருங்க, கருப்பு குண்டு கத்திரிக்காய் எவ்வளோ சூப்பராக தொங்கிட்டு இருக்குது பாருங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு செடி தாங்க இருக்குது. அப்போ இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் கேட்டிருந்தீங்க, லிக்விட் தண்ணி வந்து வெயிலில் வைக்கலாமா இல்லை நிழல்ல வைக்கணுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. வெயிலில் வச்சாலும் பிரச்சனை இல்லைங்க சிஸ்டர், நிழல்ல வச்சாலும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் வந்து மூடி மட்டும் வைங்க, திறந்து வைக்க வேண்டாம். மூடி வச்சு ஒரு மூணு நாளைக்கு ஒரு டைம் கலக்கி மட்டும் விட்டு மூடி வைங்க. நிழல்ல வச்சாலும் பிரச்சனை இல்லை, வெயிலில் வச்சாலும் பிரச்சனை இல்லைங்க. அதனால் ஒரு பிரச்சனை இல்லைங்க. அதனால் நீங்கள் வந்து எங்கே வேணாலும் வச்சு அதை மூடி வச்சு கலக்கி விடுங்க. பதினஞ்சு நாளைக்கு கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் வந்து அதை கலக்கி மட்டும் விட்டு வைக்கணுங்க. அந்த மாதிரி பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணி நீங்கள் செடிக்கு கொடுக்கும்போது நல்லா வளர்ச்சி இருக்குங்க. நல்லா வந்து அந்த மண்ணை வந்து சாப்பிட்டு பண்ணும், நிறைய மண்புழு உற்பத்தி பண்ணும். வாரத்துக்கு கண்டிப்பாக ரெண்டு தடவை கூட கொடுக்கலாங்க, தப்பு கிடையாது. மினிமம் ஒரு தடையாவது கொடுத்துருங்க. இந்த வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா முத்துற மாதிரி இருக்குதுங்க. அதனால தான் பறிச்சிட்டோம், சரி சாப்பிட்றதுக்காக ஆகட்டும்ன்ட்டு.
வெண்டைக்காய் செடி இந்த முறை சூப்பராக இருக்குதுங்க. நான் ஒன்றும் விதைக்கு ஒன்றும் விடலைங்க. சார் ரெட் கலரு ரெட் கலர் விட்டதும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நான் வந்து போடுறேங்க. அப்போ வீடியோவிலையும் சொல்கிறேங்க. விதை வேணுன்றவங்க வாங்கிக்கலாங்க. திருச்சி பிரேமலதா வந்து கேட்டிருந்தீங்க, ரெட் கலர் வந்து வெண்டைக்காய் என்கிட்ட விதை அவைலபிள் இல்லைங்க. அதனால தான் நான் வந்து விலையை மட்டும் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். விதை இருக்கும்போது உங்களுக்கு நான் சொல்கிறேங்க, நான் வீடியோவிலே சொல்கிறேங்க. ஏன்னா விதைக்கு விடும் போது உங்கள்கிட்டயே நான் வீடியோவில் சொல்லுவேங்க, நான் விதைக்கு இதெல்லாம் விட்டுருக்கேன் அப்படின்றத வீடியோவிலே சொல்லுவேன். பறிக்கும் போது உங்களுக்கு காட்டுவேங்க. பாருங்கள், இந்த மிளகா செடியில் எவ்வளோ மிளகா இருக்குது பாருங்கள். பறிக்கணுங்க. மறுபடியும் மிளகா வந்து அறுவடைக்கு வந்துருச்சுங்க. பாருங்க, இதுவும் நீட்ட மிளகாங்க. எவ்வளோ கொத்து கொத்தாக வச்சுருக்குது பாருங்க ரகம். ஆனால் இந்த ரகம் சூப்பராக இருக்குதுங்க. க அதாவது மிள பச்சை மிளகா ஒரு செடி இருந்தாவே போதும் போல இருக்குதுங்க. அந்த அளவுக்கு காய் வைக்குதுங்க. பாருங்க எப்படி சட்டை சட்டையாக பிடிச்சிருக்குது. அப்படியே நீங்கள் செடியை பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு நாளைக்கு குலுக்குற முறையில் எத்தனை பேரை நான் போடுறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்கிறேன். வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா கேட்ட கேள்விக்கு ஒரே ஒருத்தர் மட்டும்தாங்க கரெக்டான ஆன்சர் சொல்லியிருந்தீங்க. உஷா கனகராஜ் நாலு குண்டு வெள்ளரின்றது தாங்க கரெக்டான ஆன்சரு. மற்ற சனிக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இதில் எல்லாருமே கரெக்டாக ஆன்சர் சொல்லிட்டீங்க. அந்த வெள்ளிக்கிழமை வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தர் மட்டும்தான் நாலு குண்டு வெள்ளரின்றதை கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. அப்படின்னு பார்க்கும் போதும் கரெக்டாக சொன்னவங்கள மட்டும் நான் செக்ஷன் பண்ணணுன்னா அவங்கள மட்டும்தாங்க செக்ஷன் பண்ண முடியும். அதனால் சரி என்ன பண்ணுறேன் நான் இந்த முறை நான் கடைசி வாரம் அப்படின்றதுனால மற்ற எல்லாத்துலேயும் கரெக்டாக எல்லாரும் நல்லா ஆன்சர் கொடுத்துருந்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எல்லாத்தையும் நாலு வீடியோலையுமே கரெக்டாக ஆன்சர் கொடுத்துருந்தீங்க, அந்த ஒரு வீடியோவை தவிர. அதனால நான் என்ன பண்ணேன், சரி இது கடைசி வாரன்றதுனால எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுத்துர்லான்ட்டு இப்போ நான் வந்து எல்லாரையுமே குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு வந்து விதை கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. அதனால் வந்து இப்போ நான் வந்து பேரை படிக்கிறேங்க. நாளைக்கு பேர் இருக்கிறவங்க அத்தனை பேருமே குழுக்களை கவனிங்க, கவனித்து பாருங்கள். லதா உலகம், சாலினி, ஜெயா, ரீனா சேக், லட்சுமி, மீனவ பொண்ணு, Nirmala Dhanasekaran, Alli Subramanian, wild kingdom, Sania Mirza, Jayalalithaa, Varalakshmi Natarajan, Usha Kanagaraj, Trichy Premalatha, Sujitha, Janaki, Sudhamaniyan, Henna Mejin, Mani, S T Hari works, Raja, Gunasekaran, Uma Venkateswaran. நாளைக்கு உங்களை மட்டும் குலுக்கல் முறையில் போட்டு தேர்ந்தெடுக்க போகிறேங்க. ஒருத்தருக்கு விதை கொடுக்குறேங்க. உமா வெங்கடேஸ்வரன் வந்து உங்களுக்கு விதை வேணுமா வேணாவான்றதை கமெண்ட்டில் தெரிவிங்க. விதை வேணான்னு சொன்னீங்கன்னா இந்த விதையை நான் வேறு யாருக்காவது கொடுப்பேங்க. அதனால் வந்து நீங்கள் இதை பார்த்துட்டாவது எனக்கு வந்து க விதை வேணுமா வேணாவான்றதை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டு கொடுத்தே ஆகணுங்க. இல்லைன்னா அப்புறம் எனக்கு விதை கொடுக்கலைங்கன்னு நீங்கள் வந்து கமெண்ட்டுக்கு வந்தீங்கன்னா அப்புறம் நான் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. பாருங்கள், இந்த வெள்ளை லாங் பீன்ஸ் தாங்க நான் சொன்னது. விதை இது வித்தியாசமாக இருக்குதுங்க. அதனால தான் அது ராஜ்மா இல்லை லாங் பீன்ஸ்லேயே ஒயிட் கலரில் இருக்குது காயின்றது நான் அதுக்கப்புறம் தாங்க தெரிஞ்சிச்சு எனக்கே. அதனால் இந்த காய் பார்த்திங்கன்னா உண்மையிலே நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுன்றதுனால இந்த காயினுடைய விதையை நான் எடுத்து வைக்கிறேங்க. அடுத்த பேட்சுக்கு போடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கிறேங்க. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு காயுமே நாம் விளையும் போதே நம்ம வந்து விட்டு எடுத்து வச்சுக்கணும்னா நம்மளுக்கு அடுத்த இதுக்கு நம்ம விதையும் நம்மளுக்கு போதுமானதாயிடுங்க. இந்த முறை வந்து நான் இன்னொரு செடியுமே வித்தியாசமான செடி ஒன்று ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. தம்பட்டை அவரையும் சிகப்பு மருதாணியும் போட்டிருக்குறேங்க. ஆர்டர் வந்துச்சுன்னா உங்களுக்கு அதையும் காட்டுறேன். தம்பட்டை அவரையும் நம்ம மாடி தோட்டத்தில் விளைஞ்சி பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருக்குதுங்க எனக்கு. அதனால் அதையுமே விதை நான் வா ஆர்டர் போட்டிருக்குறேங்க. வந்ததும் உங்களுக்கு காட்டுறேன் நான். பாருங்கள், என்னுடைய கார்டனில் வந்து செம்பருத்தி செடி வாங்கணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுதாங்க இந்த கலரு. இந்த கலரு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட்டு கொடுங்க. எல்லோ கலரில் ஒன்றும் ஆரஞ்சு கலரில் ஒன்றும் வாங்கிட்டு வச்சுங்க. இந்த இடத்துல ஒரு செம்பருத்தி செடி இருந்ததுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தானாகவே பட்டு போயிடுச்சுங்க. அதனால் அந்த செடியை எடுத்துட்டு இப்போ வேறு செடி நான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேங்க. ரெட் கலர், ஆரஞ்சு கலர் ஒன்று, எல்லோ கலர்லேயும் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரும் கலந்துருக்கிற மாதிரி இருக்குங்க அந்த எல்லோ கலர் இருக்கிற செம்பருத்தியில். இது பார்த்திங்கன்னா எல்லோவும் ஆரஞ்சும் மிக்சடாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கலர் எங்கள் சின்ன பையனுக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. அதனால் அம்மா இந்த செடி வாங்கிக்கலாமான்னு சொன்னதுனால இந்த செடி வாங்கிட்டு வந்தேங்க. வாங்க என்னுடைய ஓணானை காட்டுறேன். உடக்காயின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள் எப்படி படுத்துட்டு இருக்குது பாருங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சனிக்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.